நான் எப்படி பாக்குறேன்னா, இவங்க ஒரு எக்ஸெப்ஷன் தாங்க.
ம்.
விஜயோட கட்சி அது ஒரு கட்சியே கிடையாது, இன்னைக்கு இருக்காங்க நாளைக்கு இருக்க மாட்டாங்கன்றதான் என்னோட பார்வை. இந்த கட்சி செய்த இந்த பிரச்சனை இருக்கு பாருங்க, இதை வேற எந்த கட்சியுமே பண்ணது கிடையாது. இந்த கட்சி மட்டும் ஸ்பெசிபிக்கா ஏன் இந்த பிரச்சனையை கொடுத்தாங்கன்னா, இது ஒரு கட்சியே கிடையாது, இது ஒரு அரசியல் கட்சியே கிடையாது, தலைவருக்கும் அரசியல் புரிதல் கிடையாது. தேவையே இல்லாம பர்பஸே இல்லாம கூட்டத்தை கூட்டுறாங்க, கூட்டத்தை காட்டுறதுக்காக கூட்டத்தை கூட்டுறாங்க. பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. அது நடந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் பாதிக்கப்படுறாங்க, தமிழ் மக்களும் பாதிக்கப்படுறாங்க.
ஒருத்தர் செஞ்ச தப்பால எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க.
ஸோ நம்ம இன்னும் நிறைய பாதிப்புகள் இந்த கட்சியால வரும். குறிப்பா எலெக்ஷன்ல ஏகப்பட்ட டேமேஜ் அந்த கட்சி ஏற்படுத்தும்.
ம்.
தொண்டர்கள் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, கட்சி தலைவர் ஹீரோ மாதிரி செயல்படணும், லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணணும், கையை காட்டணும், அந்த இப்ப பேசினாரு நறுக்கு நறுக்குன்னு கொட்டு வச்சுட்டாங்கன்னு பேசணும், இந்த மாதிரிலாம் பஞ்ச் பேசணும், அவ்வளவுதான் தொண்டர்கள் எதிர்பார்க்கறது, அவ்வளவுதான்.
ம்.
அரசியல்லாம் அவங்க எதிர்பார்க்கல. ஸோ அதனால இந்த தொண்டர்களை டீல் பண்றதும் தவெகவுக்கு ரொம்ப ஈஸி.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நெற்றிக்கண் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அன்பு அண்ணன் திரு கேப்ரியல் அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா? நலமா இருக்கிறேன். நேற்றைக்கு அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டங்கள் மற்றும் ரோட் ஷோ நடத்துறதுக்கான வழிகாட்டும் நெறிமுறையை பத்தி அனைத்து கட்சி கூட்டம் நடந்துச்சு. அதுல சில விதிமுறைகளை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தீங்களா? உங்களுடைய கருத்து என்ன?
அது கொஞ்சம் ஆபத்தான ஒரு விஷயம்தான். ஏன்னா இப்ப ஒரு ஜனநாயகத்துல நம்ம ஃப்ரீயா போராடுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கணும். ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அங்க போடுறது கரெக்ட் கிடையாது.
ம்.
அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப அரசியல்ன்றது ரொம்ப சீரியஸான விஷயம். ஸோ நம்ம மக்களுக்கு எந்த அரசியல் தேவை, யாரு கரெக்டா இருப்பாங்கன்றதை ரொம்ப யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கணும்.
எஸ்.
இன்னைக்கு ஒரு கட்சி ஒரு தவறு பண்றாங்க, கரூர்ல சரியா கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணல, பெரிய ஒரு அசம்பாவிதம் ஏற்படுது.
எஸ்.
அவங்களுக்கு அரசியல் பத்தின எந்த புரிதலுமே இல்லை, தலைமைக்கும் புரிதல் இல்லை, தொண்டர்களுக்கும் புரிதல் இல்லை, எந்த புரிதலும் இல்லாம தேவையே இல்லாம பர்பஸே இல்லாம கூட்டத்தை கூட்டுறாங்க, கூட்டத்தை காட்டுறதுக்காக கூட்டத்தை கூட்டுறாங்க. பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. அது நடந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் பாதிக்கப்படுறாங்க, தமிழ் மக்களும் பாதிக்கப்படுறாங்க.
ஒருத்தர் செஞ்ச தப்பால எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க.
ஸோ நம்ம இஷ்யூக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது பிரைமரி.
எஸ்.
ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கிறீங்கன்னா அது சீரியஸான விஷயம். ஒரு நடிகர் பின்னாடி போகாதீங்க, அரசியலுக்காக ஒருத்தர் பின்னாடி போங்க, சும்மா ஒரு நடிகர் தலைவர்னு பின்னாடி போகாதீங்க. தமிழ்நாட்டுக்கு எந்த அரசியல் தேவை, தமிழ் மக்களுக்கு எது நல்லதுன்னுலாம் யோசிச்சு அந்த அரசியல் பின்னாடி போங்க. அது இல்லாம சாதாரணமா நடிகர் அப்படி இப்படின்லாம் நீங்க பின்னாடி போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குழியில போய் தள்ளி விட்டுருவாங்க. இந்த கட்சி கையில அதிகாரம் கிடையாது. கட்சியை ஆரம்பிச்சதே இப்பதான் இப்பதான் வெளியவே வர ஆரம்பிச்சிருக்காங்க. வெளியே வந்ததுலயே இவ்வளவு பெரிய அசம்பாவிதத்தை அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இன்னும் நிறைய பாதிப்புகள் இந்த கட்சியால வரும். குறிப்பா எலெக்ஷன்ல ஏகப்பட்ட டேமேஜ் அந்த கட்சி ஏற்படுத்தும்.
ம்.
அதை நம்ம கேர்ஃபுல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இப்ப இதெல்லாம் பத்தி பேசும்போது ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அதுக்கான காரணம் இந்த கட்சி தான்.
டிவிகே.
நிறைய பேர் நம்மள ஸ்டார்டிங்ல இருந்து எதுக்கு ஒரு வன்மத்தோட அந்த கட்சியை அட்டாக் பண்றீங்கன்னு, வன்மம்லாம் கிடையாது, இந்த மாதிரி ஒரு குழியில போய் தள்ளி விடுவாங்கன்னு தெரியும். இது நடந்தாச்சு. அடுத்தது நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு ஜனநாயகத்துல போராடுறதுக்கான ஸ்பேஸ் இருக்கணும். எவ்வளவு போராட்டமா இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு பெரிய போராட்டமா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கான ஸ்பேஸ் இருக்கணும். ஆனா போராட்டம் நடத்தக்கூடியவங்க போராட்டத்தை ரெஸ்பான்சிபிளா நடத்தாம யானோ தானோன்னு நடத்துறாங்கன்னா அப்ப இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் வரும். ஸோ இப்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உள்ள வருதுன்னா சிக்கல், நம்ம ஃப்ரீயா பிடிச்ச மாதிரி போராட முடியாது. ஏன்னா இப்ப சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு லட்சத்துல இருந்து இருபது லட்சம் வரைக்கும் டெபாசிட் வாங்குன்றாங்க.
ஆமா, ஆமா.
அப்ப ஒரு லட்சத்துல இருந்து இருபது லட்சம் வரைக்கும் வாங்குறாங்கன்னா முன்ன மாதிரி நம்ம ஃப்ரீயா போராட முடியாது. அந்த பணம் யார்கிட்ட இருக்கு? அப்புறம் இன்னொரு கண்டிஷன் சொல்றாங்க, இப்ப ஒரு லட்சம் பேர் வருவோம்னு சொல்லிட்டு ரெண்டு லட்சம் பேர் வரக்கூடாது, பிப்டி பர்சன்ட் வரைக்கும் அதிகமா வரலாம், ஒன்றரை லட்சம் வரலாம்.
ம். ம்.
ஆனா ரெண்டு லட்சம் வந்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு ஃபைன்லாம் இருக்கும், பிரச்சனைகள்லாம் இருக்கும்.
குடுத்த தொகையில நாங்க வந்து புடிச்சுக்குவோம்.
ஆமா. சோ இப்ப மக்கள் பிரச்சனையை எடுத்து ஒரு கட்சி போராடுது, மக்களும் அந்த போராட்டத்தை ஆதரிக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருந்தா என்ன பண்ண முடியும்? அது ஒரு கட்சியோட தவறாது.
கரெக்ட். ம்.
அதுக்கு நீங்க அவனை அவனுக்கு பெனல்ட்டி கொடுக்க முடியுமா? அவனை தண்டிக்க முடியுமா? சோ அதெல்லாம் தவறான விஷயம். இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஜனநாயகம் ஷ்ரிங்க் ஆக ஆரம்பிக்குது, நம்மளோட உரிமையை நம்ம இழந்துட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தா இந்த கூட்டம் ஒண்ணு கொஞ்சமும் அரசியல் புரிதலே இல்லாம களத்துல இறங்கி எதையோ ஒண்ணு யானதனு பண்றாங்க.
ம்.
இன்னைக்கு ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல கூடிய எல்லா கட்சிகளும் இப்ப பாதிக்கப்படுறாங்க. இங்க போராட்டங்கள் ஃப்ரீயா நடத்த முடியாது அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏகப்பட்ட கண்டிஷன்ஸை போடுறாங்க. நான் எப்படி பாக்குறேன்னா, இவங்க ஒரு எக்ஸெப்ஷன் தாங்க.
ம்.
விஜயோட கட்சி அது ஒரு கட்சியே கிடையாது, இன்னைக்கு இருக்காங்க நாளைக்கு இருக்க மாட்டாங்கன்றதான் என்னோட பார்வை. இந்த கட்சி செய்த இந்த பிரச்சனை இருக்கு பாருங்க, இதை வேற எந்த கட்சியுமே பண்ணது கிடையாது. இந்த கட்சி மட்டும் ஸ்பெசிபிக்கா ஏன் இந்த பிரச்சனையை கொடுத்தாங்கன்னா, இது ஒரு கட்சியே கிடையாது, இது ஒரு அரசியல் கட்சியே கிடையாது, தலைவருக்கும் அரசியல் புரிதல் கிடையாது. சோ அதனால இவங்களை ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டா எடுத்துக்கிட்டு இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுறது இருக்குல்ல, அது தேவையில்லாத விஷயம்னு பாக்குறேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன அபரேஷன் பாங்க, இந்த கட்சி வந்து ஒரு ப்ராப்பரான கட்சி கிடையாது, நாளைக்கு இருக்கவும் மாட்டாங்க.
ம்.
சோ இவங்களோட செயல்பாடை மையமா வச்சு எல்லா கட்சிகளையும் நீங்க நெருக்கிறதுன்றது கரெக்ட் கிடையாது. ஆஹ் சோ அதனால இதை கடந்து போறது பெட்டர் அப்படின்றதான் என்னோட பார்வையா இருக்கு.
ஒருவேளை திமுக இத ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு தேர்தல் நேரத்துல அதிக பணபலம் இல்லாத சிறிய கட்சிகளை அஹ், சரியா பரப்புரை செய்ய விடாம தடுக்கிறதுக்காக இப்படிப்பட்ட வழிகாட்டும் நெறிமுறைகளை வகுத்திருக்கிறாங்களோ?
இது இப்ப பெரிய கட்சிகளுக்கு அட்வான்டேஜ் தான். நீங்க சொன்ன மாதிரி திமுகவுக்கும் அட்வான்டேஜ் தான்.
ம்.
ஒண்ணு, திமுகவால கூட்டம் கூட்ட முடியாது.
கண்டிப்பா.
திமுக கூட்டம் கூட்டணும்னா காசை கொடுத்தா கூட்டம் கூட்டணும்.
எஸ்.
இன்னைக்கு மக்கள் இயக்கங்கள் இருக்கு, அவங்களால கூட்டம் கூட்ட முடியும். பத்தாயிரம் பேர்னு சொல்லி இருபதாயிரம் பேரையும் கூட்ட முடியும், ஒரு லட்சம் பேரையும் கூட்ட முடியும். சோ அப்ப ஒண்ணு, எனக்கு கூட்ட வேண்டிய கூட்டம் கூட்ட வேண்டிய தேவை ஒண்ணு எனக்கு இல்ல. ரெண்டாவது, என்னால கூட்டவும் முடியாது. இன்னைக்கு எவ்வளவு பெரிய போராட்டங்கள் நடத்திட்டாங்க திமுகவோ அதிமுகவோ மற்ற பெரிய கட்சிகள் ஒன்றும் பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தல. சோ இவங்களுக்கு பெரிய கூட்டம் கூட்ட வேண்டிய தேவையே முதல் கிடையாது. ரெண்டாவது, கூட்டினாலும் காசை கொடுத்து கூட்டு வந்துருவாங்க. சோ இவங்க கதை வேற.
ஆனா இப்ப கூட்டக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்காங்க, அவங்கள முடக்கிறதுக்கு நீங்க இத யூஸ் பண்ணலாம். சோ அதுவும் ஒரு ஆபத்து தான். இப்ப ஒரு லட்சம் பேர்னா ஒரு லட்சம் பேர் தான் வரணும் அப்படின்னா அது எப்படி? அது நம்ம கணக்கே பண்ண முடியாது.
கரெக்ட்.
மக்கள் சில இஷ்யூவை ரொம்ப சீரியஸா எடுத்தாங்கன்னா பயங்கரமா திரண்டு வருவாங்க. மரீனாலாம் நம்ம பார்த்தோம், யார் நினைச்சிருப்பா லட்சக்கணக்கான பேர் வருவாங்கன்னு.
ஆமா. அதுவும் தமிழ்நாடு முழுக்க அந்த போராட்டம் பரவும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
அதுக்கான உரிமையும் அவங்களுக்கு இருக்கு.
எஸ்.
மக்கள் பிரச்சனைக்காக மக்கள் ஒண்ணு சேர்றதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்கு. அந்த வேலையை பண்றதுக்காக ஒரு கட்சி நீங்க தண்டிக்க முடியாது. இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி பண்றீங்க? டிவிகேன்ற ஒரு கட்சி பைத்தியகாரத்தனம் பண்ணிட்டாங்க, சோ அதுக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்றோம். சோ நான் என்ன சொல்லுவேன்னா, இது அந்த அளவுக்கு சீரியஸா எடுக்க வேண்டாம். இந்த கட்சி ஒரு அபரேஷன், ஒரு எக்ஸெப்ஷன் தான், ஏதோ ஒரு ப்ராப்பரான கட்சியே கிடையாது. இவங்க ஒரு தவறை பண்ணிட்டாங்கன்னு எல்லா பார்ட்டிஸையும் நம்ம பனிஷ் பண்ண வேண்டிய தேவையில்லை.
இப்ப இவங்களாலதான் இவ்ளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் மட்டும்தான் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால டிவிகேவால இந்த கூட்டத்துல கலந்துக்க முடியல. ஆனா இப்படிப்பட்ட வழிகாட்டும் நெறிமுறைகள் வெளியிடப்பட்டிருக்கு என்பது தொடர்பா ஜென்ரலா கூட நேத்துல இருந்து அந்த கட்சிக்காரங்க எதுவுமே பேசல. இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரியல. உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு. இன்னைக்கு மற்ற அரசியல் கட்சிகளுக்கு இவ்வளவு நெருக்கடி கொடுக்கிற மாதிரியான விதிமுறைகள் வகுக்கப்பட்டு இருக்கு. ஆனா நீ எதுவுமே பேச மாட்ட. ஏன்னா உங்ககிட்ட காசு இருக்கு, நீ வந்து எவ்வளவு வேணும்னாலும் காசு கொடுத்து டெபாசிட் பண்ணி கூட்டம் கூட்டிக்குவ அப்படிங்கிற திமிரா இதை வேற எப்படி புரிஞ்சுக்கிறது?
சிம்பிள்ங்க. அந்த கட்சியை பொறுத்தளவுல அந்த கட்சியில இருக்க தொண்டர்களுக்கு எந்த அரசியல் புரிதலுமே கிடையாது. ஸோ அதனால இந்த கட்சிக்காரங்க இந்த இஷ்யூவை பத்தி பேசாம இருக்குதுன்றது பெரிய சர்ப்ரைஸ் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இதை பத்தின புரிதல்லாம் கிடையாது. வேற எந்த இஷ்யூ பத்தி அவங்க பேசிட்டாங்க?
ம்.
எந்த இஷ்யூ பத்தியும் பேசல. ஏதாவது திடீர்னு ஏதாவது ஒரு இஷ்யூவை கையில் எடுத்து அவங்க தலைவர் வந்து ஒரு அறிக்கை விடுவார். அதை தாண்டி இந்த கட்சிக்காரங்க எந்த பிரச்சனையை பத்தியும் பேசினது கிடையாது. இப்ப ஒரு நல்ல ஆக்டிவான ஒரு பார்ட்டியா இருக்குன்னு வச்சுப்போமே, ஒரு பிரச்சனையை தொண்டர்கள் கையில் எடுத்தா கட்சி தலைமையும் அதை பேசும், பேச வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்படுவாங்க, ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும் அப்படின்ற இடத்துக்கு தள்ளப்படுவாங்க. இங்க பார்த்தோம்னா தலைமையும் ஒன்றும் பண்ணாது, தொண்டர்களும் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஸோ இவங்க பண்ற ஒரே வேலை நம்ம கூட்டத்தை காட்டணும், நம்ம ஸ்ட்ரென்த்தை காட்டணும், நம்ம மாசை காட்டணும், இந்த மாதிரியான வேலைகள்ல தான் அவங்க மும்முரம் காட்டுறாங்க. அது போக எங்க கிட்ட நாற்பது பர்சன்ட் ஓட்டு இருக்கு, ரெண்டு கோடி ஓட்டு இருக்கு, இங்க இவ்வளவு பேசி பேசுறீங்க பாருங்க, உங்ககிட்டலாம் நாங்க விவாதம் பண்ண மாட்டோம், இருபத்தாறுல பாருங்க நாங்க நாங்க யாருன்றதை காட்டுறோம்.
ம்.
சோ இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி கூட்டம் கூடுறதான் அரசியல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
நேத்து கூட இது தொடர்பா எக்ஸ்ல ஒரு பதிவு போட்டேன். இது வந்து ஜனநாயகத்திற்கு எதிரானது, சிறிய கட்சிகளால இனி கூட்டமே நடத்த முடியாது அப்படின்னு ஒரு பதிவு போட்டதுக்கு ஒரு டிவிகே தொண்டர் வந்து கீழே கமெண்ட் பண்றாரு, இதெல்லாம் கூட்டம் வரவங்க கவலைப்படணும், உங்களுக்கு என்ன கவலை அப்படிங்கிறாங்க. இங்க வந்து காசு கேட்கறது உனக்கு பிரச்சனையா தெரியல, ஒரு போராட்டம் ஒடுக்கப்படும் அப்படிங்கிறது பிரச்சனையா தெரியல, உனக்கு கூட்டம் வந்துரும்.
இல்ல இல்ல கூட்டம் கூடுறவன் தான் அவன் கவலைப்படுறான், எனக்கு புரியுது. நாற்பத்தோரு பேர் யாருக்கு செத்தா?
நீ தான் கவலைப்படணும், நான் கவலைப்பட வேண்டாம். மற்ற எந்த கட்சிக்கும் நாற்பத்தோரு பேர் சாகல. சோ அந்த நாற்பத்தோரு பேர்ல நீயும் இருக்கலாம், நீ அந்த கூட்டத்துல இருக்க வந்தான், நான் அந்த கூட்டத்துல போய் நிக்க மாட்டேன். சோ அந்த அடிப்படை அறிவு இவங்களுக்கு இல்ல.
ஆனா
சோ பிரச்சனையே என்னன்னா, இவங்க இஷ்யூஸை பத்தின புரிதலே கிடையாதுங்க. இவங்களை பொறுத்தளவுல விஜய் அப்படின்ற ஒரு தனி மனிதர், அவரை நான் கடவுள் மாதிரி பார்ப்பேன், அவருக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அவ்வளவுதான். இது ஒரு அரசியல் கிடையாது. சோ அப்படி இருக்கும்போது இவங்க இஷ்யூஸை டச் பண்ணாம இந்த மாதிரி மேலோட்டமான விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. இப்ப இவங்கனால பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதை அட்ரஸ் பண்ணணுன்ற அடிப்படை அறிவு கூட இல்ல. நாளைக்கு அவங்களும் தானே பாதிக்கப்படுவாங்க, இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் அங்கேயும் அப்ளை பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
ஸோ அவங்களுக்குமே இது பாதிப்பு தான். பட் இருந்தாலும் அதை கூட இவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல.
ம்.
ஆஹ் அதை இப்போ ஒண்ணு ஒரு இஷ்யூ இருக்குன்னா அதை டிபேட் பண்றது ஒரு கெப்பாசிட்டி வேணும்ல, அந்த ஸ்கில் கூட அவங்களுக்கு இல்ல.
கண்டிப்பா.
ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, நாற்பது நாள் அமைதியா இருக்காங்க.
ம்.
அவங்க இந்த கட்சியை டிஃபெண்ட் பண்ணி பேசுறதுக்கே ஆள் இல்ல. ஸோ அதனால இந்த கட்சியை பொறுத்தளவுல தொண்டர்கள் ரொம்ப புரிதலே இல்லாம தான் இருக்காங்க. ஸோ அதனால தலைமையும் பார்த்தோம்னா நம்ம தொண்டர்களை யாரும் நம்ம கையை விட்டு எடுக்க முடியாது. ஏன்னா என்ன சொன்னாலும் நம்ம தொண்டர்கள் கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு அரசியல் புரிதலும் கிடையாது. ஸோ அதனால அவங்களுக்கு ஏற்ற அரசியல் நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ ntk எடுத்துக்கோங்க, கட்சி ஒண்ணுமே பண்ணாம இருந்தா கண்டிப்பா தொண்டர்கள் கேட்பாங்க.
கண்டிப்பா.
ஆனா இந்த கட்சிக்கு அந்த பிரச்சனை இல்ல இல்ல.
தொண்டர்களே ஏதாச்சும் ஒரு பிரச்சனைய கையில எடுத்துக்கிட்டு பேசுவாங்க. அத பத்தி போராட்டம் நடத்துறது தொடர்பா விவாதிப்பாங்க.
நிறைய கட்சிகள் இப்படிதான் இருக்கும். ஆனா இந்த கட்சியை பொறுத்தளவுல தொண்டர்களுக்கு அந்த மாதிரியான புரிதல் எதுவுமே கிடையாது. ஸோ கட்சி தலைமை பிடிச்சதெல்லாம் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். தொண்டர்கள் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா கட்சி தலைவர் ஹீரோ மாதிரி செயல்படணும், லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணணும், கையை காட்டணும், அந்த இப்ப பேசினாரு நறுக்கு நறுக்குன்னு கொட்டு வச்சுட்டாங்கன்னு பேசணும், இந்த மாதிரிலாம் பஞ்ச் பேசணும், அவ்வளவுதான் தொண்டர்கள் எதிர்பார்க்கறது, அவ்வளவுதான்.
ம்.
அரசியல்லாம் அவங்க எதிர்பார்க்கல. ஸோ அதனால இந்த தொண்டர்களை டீல் பண்றதும் தவெகவுக்கு ரொம்ப ஈஸி. ஏதா
இன்னமும் அவங்க அரசியல சீரியஸா எடுத்துக்கலையோ அப்படின்னு தான் தோணுது.
அவங்க அரசியலுக்கான ஆளே இல்லை, அவங்க எப்படி சீரியஸா எடுப்பாங்க?
ஏன்னா
இவங்க அரசியலுக்காக வந்த கூட்டமே இல்லை, இவங்க எல்லாம் வந்தது விஜய்க்காக வந்திருக்காங்க.
ம்.
ஸோ அதனால இவங்க அரசியலுக்கான கூட்டமே கிடையாது. அதனாலதான் இந்த கூட்டம் ஒரு பெரிய அசம்பாவிதத்தை ஏற்படுத்துச்சுன்றதுக்காக மற்ற அரசியல் கட்சிகளை தண்டிக்க கூடாது. இது ஒரு அரசியலுக்கான கூட்டமே இல்லை, நாளைக்கு இருக்க மாட்டாங்க இவங்க காலத்துல.
ம்.